ஹாய், இன்றைக்கி வீடியோவில் ஒரு high protein rich breakfast recipes தான் பார்க்க போகிறோம். காலையில் இதை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த ஃபுல் டே ஃபுல் எனர்ஜியாக இருக்கலாம். அந்த அளவுக்கு ப்ரோட்டீன் இந்த ரெசிபியில் இருக்குது. இது வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை கப் பச்சை பயிர் சேர்த்துருக்கேன். அதே கப்பில் கால் கப் கருப்பு சுண்டல் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு டைம் இதை நல்லா கழுவி எடுத்துக்க போகிறோம். கழுவி எடுத்துகிட்டு ஃபைனலாக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை மூடி போட்டு நான் ஓவர் நைட் இதை அப்படியே ஊற வைக்க போகிறேன். இல்லை டின்னர் செய்ய போகிறீங்க அப்படின்னா காலையில் இதை ஊற வச்சா கரெக்டாக இருக்கும். நான் நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுட்டேன். காலையில் இதை எடுத்து பார்க்கும்போது நல்லாவே ஊறி இருக்குது. இதை இப்போ தண்ணிலாம் வடிச்சிட்டு இன்னொரு பவுலுக்கு நம்ம மாற்றி வச்சிடலாம். மாற்றியாச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட நான் ஒரு கேரட் தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி பீஸு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துட்டு மூடி போட்டு இதை நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம், லைட்டாக நொர நொரப்பாக இருந்தால் சே கரெக்டாக இருக்கும். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம், இல்லாட்டி அது கூட வேண்டாம். நம்ம இதை அரைச்ச பேஸ்ட்டை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அது கூட லெமன் ஜூஸ் வந்து பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு ட்ராப்ஸ் புழிஞ்சு விட்டு அரை டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நான் ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நம்ம எடுத்திருக்க பச்சை பயிறு சுண்டலுக்கு ரெண்டு கப் கோதுமை மாவு கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை சப்பாத்தி மாவு மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். பிசைஞ்சு எடுத்தாச்சு. கடைசியாக கொஞ்சமாக இதில் ஆயில் விட்டு இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுறலாம். ஏன்னா மாவு காயாமல் இருக்கிறதுக்காண்டி அப்ளை பண்ணி விட்டு இது ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே வச்சுருவோம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி கடைசியாக ஒரு தடவை நல்லா பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருட்டி நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி தேய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ ஒரு சப்பாத்தி கட்டை எடுத்துகிட்டு மாவு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம உருட்டின உருண்டை இதில் வச்சு நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம வழக்கம் போல் சப்பாத்தி எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி தான். மேலே கொஞ்சம் மாவெல்லாம் தூவிட்டு தேய்ச்சோன்னா தேய்க்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு இதை இப்படியே வச்சுக்கிறதுனால ஓகே, இல்லை பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும், ரவுண்ட் ஷேப்பில் இருக்கணும் அப்படின்னா வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு பாத்திரத்தோட மூடி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான்.
அவ்வளோதான், கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம தேய்ச்சிருக்க மாவு இந்த அளவுக்கு நல்லா தின்னாக இருக்கணும். இப்போ தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு நம்ம தோசைக்கல்லில் சேர்த்துடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். ஏன்னா நம்ம சேர்த்துருக்க பச்சை பயிறு சுண்டல் எல்லாமே பச்சையாக சேர்த்துருக்கோம். அதனால நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம இதை வேக வைக்க போகிறோம். ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஆயில் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா ஊற்றிக்கலாம். ஆயில் சுத்தமாக சேர்க்காமலும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இல்லை வேணும்னா லைட்டாக சேர்த்துட்டு நம்ம ரெண்டு சைடும் திருப்பி போட்டுக்கலாம். இது ரெண்டு சைடுமே இந்த அளவுக்கு கலர் மாறணும். கலர் மாறினதுக்கப்புறம் இதை எடுத்துடலாம். காலையில் இட்லி தோசைன்னு கேஷுவலாக செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது. பசங்களுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி பேக் பண்ணி விட்டோன்னா மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.